Hi friends, welcome to Vanithas Homestyle. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகா சிவராத்திரி அன்று சிவனுக்கு விரதமிருந்து வழிபடும் முறை, நான்கு கால பூஜை செய்யும் முறை, மகா சிவராத்திரி அன்று செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதது என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரி அப்படின்றது மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி அன்று வருவது மகா சிவராத்திரி. மற்ற எல்லா சிவராத்திரியை விடவும் இந்த சிவராத்திரி ரொம்பவே சிறப்புடையது. சிவராத்திரி அப்படின்னாலே ஸ்பெஷல் தான். முக்கியமாக மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதமிருந்து சிவனை வழிபடுறது ரொம்பவே சிறப்புடையது. அதற்கு பல நன்மைகள் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஈசனோட திருவடி நிழல்ல இடம் பிடிக்கணும் அப்படின்னா மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதமிருந்து வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. நம்ம எந்த ஒரு விரதம் இருந்தாலும் அதற்கான பலன்கள் தெரிந்து விரதம் இருக்கும் பொழுது நம்மளும் முழுமனதோட இருப்போம். அதற்கான பலன்களும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த வகையில சிவராத்திரி அன்னைக்கு எப்படி விரதம் இருந்தா சிவனோட அருளை பரிபூர்ணமா நம்ம பெற முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆண்களுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி, அம்பாளுக்கு 9 ராத்திரி நவராத்திரி. மகா சிவராத்திரி என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 8/3/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகா சிவராத்திரி கொண்டாடப்படுது. மகா சிவராத்திரி அன்னைக்கு முன்னாடி நாளே வந்துட்டு வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு காலையில் எழுந்து குளிச்சுட்டு உங்ககிட்ட சிவன் படம் இருந்துச்சு அப்படின்னா அதை அழகாக தொடச்சி சந்தன குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கணும். ஸோ எப்பயுமே எந்த பூஜையாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் விநாயகரை வழிபட்டுட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்பெசிஃபிக்கான பூஜை பண்ணணும். மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி அருகம்புல் மாலை சாத்திட்டு விநாயகர் ஸ்லோகம் சொல்லிட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு சிவராத்திரி விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அன்னைக்கு காலையிலே நீங்கள் வந்துட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடணும். வெத்தலை பாக்கு வாழைப்பழம் கூட உங்களால் என்ன நெய்வேத்தியம் பண்ண முடியுதோ அதை பண்ணி நம்ம வந்துட்டு வைக்கலாம். இன்கேஸ் அப்படி பண்ண முடியல அப்படின்னாலும் ஒரு டம்ளர் பால் அதில் கல்கண்டு சேர்த்து அதை நெய்வேத்தியமாக பண்ணலாம். ஸோ இந்த நாள் அன்னைக்கு பஞ்சாட்சரம் கண்டிப்பாக நம்ம சொல்லணும். அதாவது ஓம் நமச்சிவாய அப்படின்ற நாமத்தை நம்ம சொல்லி சிவலிங்கத்தை வழிபடணும். உங்ககிட்ட லிங்கம் வச்சிருக்கீங்க, அதை வந்துட்டு ரெகுலராக நீங்கள் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த நாள் அன்னைக்கு அபிஷேகம் செஞ்சு தீபதூப ஆராதனை காமிச்சு நம்ம பூஜை பண்ணணும். இன்னைக்கு ஃபுல்லாகவே ஓம் நமச்சிவாய அப்படின்ற நாமத்தை நம்ம உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்மளோட எண்ணங்கள் முழுவதும் சிவனை பற்றியதா மட்டுமே இருக்கணும். தேவாரம், திருவாசகம், சிவபுராணம், சிவனோட 108 போற்றி, ஸோ இதெல்லாம் வந்துட்டு நம்ம இந்த நாள் முழுக்க சொல்றது ரொம்பவே நல்லது. அதோடு சேர்த்து ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தையும் நம்ம உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு ஃபுல்லாகவே காலையில், மதியம், இரவு 3 வேளையுமே நம்ம சாப்பிடக்கூடாது. பால், பழம், அவல் எடுத்துக்கலாம். விரதம் இருக்கிறதும் இல்லாததும் வந்து அவங்கவுங்க ஹெல்த் கண்டிஷன் பொறுத்து. வயசானவங்க, கர்ப்பிணி பெண்கள், இல்லை ஹெல்த் இஷ்யூஸஸ் இருக்கிறவங்க அவங்கள தவிர மற்றவங்க விரதம் இருக்கிறது ரொம்பவே நல்லது. சிவராத்திரி அன்னைக்கு வீட்டில் நம்ம பூஜை பண்ணுறதோட சிவராத்திரி அன்னைக்கு 4 கால பூஜை வந்து கலந்துக்கிறது ரொம்பவே நல்லது. அந்த டைமில் வீட்லேயும் நம்ம லிங்கம் வச்சுருந்தோம் அப்படின்னா வீட்லேயும் அபிஷேகம் பண்ணிட்டு கோயிலுக்கும் போய் அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு சிவனை தரிசிக்கிறது ரொம்பவே நல்லது. முக்கியமாக வில்வ இலை கிடச்சிச்சு அப்படின்னா வில்வ இலையால் நம்ம அர்ச்சனை செஞ்சோம் அப்படின்னா கோடி புண்ணியம் கிடைக்கும். முன்ஜென்ம பாவங்கள் எல்லாம் விலகும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. சிவனுக்கு ரொம்ப பிடிச்சது வில்வ இலை. ஸோ அதனால வில்வ இலையில அர்ச்சனை பண்ணிட்டு வில்வ மாலை சாத்துறது ரொம்பவே சிறப்பு. கோயிலுக்கு போனீங்க அப்படின்னாலும் வில்வ மாலை வந்து வாங்கி கொடுக்கறது ரொம்பவே சிறப்பு. மகா சிவராத்திரி அன்னைக்கு செய்கிற 4 கால பூஜை காலங்கள் என்ன, என்ன அபிஷேகம் பண்ணுவாங்க, இன்கேஸ் நம்ம அபிஷேகத்தில் வந்துட்டு நம்மளால் முடிஞ்சது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா என்ன என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்கறது நல்லது, அதை வாங்கி கொடுத்தா என்ன பலன்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சிவராத்திரி அன்னைக்கு 4 கால பூஜை நடைபெறும். ஒவ்வொரு காலமும் 3 மணி நேரம் இடைவெளி விட்டு அந்த பூஜை அப்படின்றது நடைபெறும். முதல் கால பூஜை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் முதல் கால பூஜை அப்படின்றது நடக்கும். முதல் கால பூஜை அப்படிங்கிறது பிரம்மன் சிவனுக்கு செய்கிற பூஜை. வீட்டில் நீங்கள் லிங்கம் வச்சுருக்கீங்க அப்படின்னா முதல் கால பூஜையில் எதை கொண்டு அபிஷேகம் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி தான் கோயில்லையும் அபிஷேகம் பண்ணுவாங்க. இன்கேஸ் நீங்கள் வீட்டில் லிங்கம் இல்லை அப்படின்னாலும் கோயிலில் வந்துட்டு இந்த பொருட்கள்லாம் நம்ம வாங்கி கொடுத்தாலுமே வந்துட்டு அதற்கான புண்ணியம் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ என்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல் கால பூஜையில் பஞ்சகவியத்தால் நம்ம அபிஷேகம் பண்ணணும். அதாவது பசும்பால், பசுந்தயிர், பசுநெய், கோமியம், கோசானம். ஸோ இதால் அபிஷேகம் செஞ்சு மஞ்சள் நிற பொன்னாடை நம்ம வந்து அணிவிக்கணும். தாமரை பூவால் அர்ச்சனை செஞ்சு அலங்காரமும் செஞ்சு நிவேதனமாக பாசிப்பருப்பு பொங்கல் வந்து வச்சு படைக்கிறது ரொம்பவே சிறப்பு. முதல் கால பூஜையில் நெய் தீபம் ஏற்றி ரிக் வேதம் பாராயணம் பண்ணுவாங்க. முதல் கால பூஜையில் நம்ம கலந்துக்கிறதுனால பிறவி கர்மாக்கள்ல இருந்து விடுபட்டு நற்பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இரண்டாவது கால பூஜையோட டைமிங் பார்த்தீங்கன்னா இரவு 9 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும். காக்கும் கடவுளான விஷ்ணு சிவபெருமானுக்கு செய்கிற பூஜை இரண்டாவது கால பூஜை. இந்த காலத்துல பஞ்சாமிர்த அபிஷேகம் செஞ்சு சந்தன காப்பு சாற்றி வெண்பட்டு ஆடை அணிவித்து நம்ம அலங்காரம் செஞ்சு அர்ச்சனை பண்றது ரொம்பவே சிறப்பு. இனிப்பு பாயாசம் நிவேதனமா படைச்சு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி யஜுர் வேதம் பாராயணம் பண்ணுவாங்க. இந்த காலத்துல விரதம் இருந்து பூஜிக்கிறதுனால தன தானிய சம்பத்துக்கள் வந்து கிடைக்கும். வறுமை நீங்கி கடன் தொல்லை நீங்கும். மன வளர்ச்சி குன்றியவர்கள் இந்த இரண்டாவது கால பூஜையில் கலந்துக்கிறதுனால உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மூன்றாவது கால பூஜை டைமிங் பார்த்தீங்கன்னா 12 மணிலிருந்து அதிகாலை 3 மணி வரைக்கும். இந்த பூஜை சக்தியின் வடிவமாக அம்பாள் சிவனுக்கு செய்யற பூஜை. தேன் அபிஷேகம் செஞ்சு பச்சை கற்பூரம், வில்வ இலை இதை கொண்டு அலங்காரம் செய்வது ரொம்பவே சிறப்பு. சிவப்பு வஸ்திரம் சாற்றி ஜாதி மல்லி பூ கொண்டு அர்ச்சனை செய்து எள் அன்னம் வந்து நிவேதனமா படைச்சு இலுப்பை எண்ணெய் தீபத்தோட சாம வேத பாராயணம் செஞ்சு பூஜையை வந்து முடிப்பாங்க.
இந்த காலத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்மாவும் விஷ்ணுவும் அவங்களுக்குள்ள யாரு பெருசு அப்படின்ற ஒரு போட்டி வச்சுக்கிட்டாங்களாம். சிவபெருமானோட அடிமுடிய பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மாவும் சிவபெருமானோட பாதத்தை மகாவிஷ்ணுவும் தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டி வச்சுட்டாங்களாம். இதுல யாரு ஃபர்ஸ்ட் வந்து அவங்க சொன்ன பிரகாரம் பார்க்குறாங்களோ அவங்க தான் வந்து சிறப்பானவங்க. பிரம்மன் சிவபெருமானோட அடிமுடியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடிமுடியை தேடி போனாராம். அவரோட அடிமுடி மேல் நோக்கி வளர்ந்து கொண்டே போச்சா. அதே மாதிரி மகாவிஷ்ணு அவரோட பாதத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பாதத்தை தேடி போனாராம். பாதம் வந்து கீழ் நோக்கி நீண்டுகிட்டே போச்சா. கடைசி வரைக்கும் பிரம்மனாலையும் அடிமுடியை பார்க்க முடியல, மகாவிஷ்ணுவாலையும் அவரோட பாதத்தை பார்க்க முடியல. இதுல சிவபெருமான் பிரம்மனுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் கற்றுக் கொடுத்த பாடம் என்ன அப்படின்னா, யாரும் யாரை விட மேலையும் கிடையாது, யாரை விடவும் கீழேயும் கிடையாது அப்படின்றத உணர்த்துற வகையாக தான் சிவபெருமான் இந்த மாதிரி ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தாரா. அந்த காலத்துல நம்ம விரதம் இருந்து பூஜிக்கிறதுனால எந்த ஒரு தீய சக்தியும் நம்மளை அண்டாது. அது மட்டும் இல்லாம சிவன் பார்வதி ரெண்டு பேர்த்தோட அருளும் நமக்கு முழுமையா கிடைக்கும். மட்டும் இல்லாம கணவன் மனைவியோட ஒற்றுமை மேம்படும். மூன்றாவது கால பூஜையை வந்து நம்ம தவறாம கலந்துக்கணும். சகல பாவங்களும் விலகி சகல நன்மைகளும் நம்ம வந்து சேரும். ஸோ அதனால அந்த டைமை மிஸ் பண்ணிடாதீங்க. நான்காவது கால பூஜை அப்படின்றது வந்துட்டு அதிகாலை 3 மணில இருந்து 6 மணி வரைக்கும். இந்த காலத்துல தான் 33 கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூதகணங்களும் மனிதர்களும் எல்லா ஜீவராசிகளும் சிவபெருமான பூஜிக்கிறதா கருதப்படுது. குங்குமப்பூ சாற்றி கரும்பு சாறு பால் அபிஷேகம் செஞ்சு நந்தியாவட்ட பூவால் அலங்காரமும் அர்ச்சனையும் செஞ்சு அதர்வன வேதத்தை பாராயணம் செய்யறது ரொம்பவே சிறப்பு. சுத்தான்னம் நிவேதனமா படைச்சு தீபதூப ஆராதனையோட 18 வகை சிறப்பு அலங்கார அபிஷேகங்கள் பூஜை வந்து இந்த டைம்ல செய்வாங்க. இந்த நான்காவது கால பூஜையில கலந்துக்கிறதுனால அரசு பதவி கிடைக்கும், பதவி உயர்வு, வேலை சம்பந்தமா இருக்கிற தடைகள் எல்லாமே விலகி ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து வாழ்க்கையில ஏற்படும். மகா சிவராத்திரி அன்னைக்கு முழுவதும் விரதம் இருந்து சிவபெருமான வழிபடுறதுனால இறுதி காலத்துல நிம்மதியா வாழ்ந்து மோட்சம் அடையலாம் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. மகா சிவராத்திரி அன்னைக்கு செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். சில மிஸ்டேக்ஸ் வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்றது தெரியாமையே நம்ம பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் என்ன, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உண்மையாவே சிவராத்திரி விரதம் அப்படிங்கிறது நமக்கு ரெண்டு விஷயத்தை கற்றுத்தருது. ஒன்று, அன்றாட தேவையா நம்ம நினைக்கிறது உணவு, தூக்கம். ஸோ இந்த ரெண்டுத்துக்காக தான் நம்ம வந்து அல்லும் பகலும் உழைச்சி சம்பாதிக்கிறோம். அந்த ரெண்டுத்தையும் சிவராத்திரி நாளன்னைக்கு மட்டுமாவது நம்ம எம்பெருமான் இறையனாருக்காக முழுவதும் கண் விழித்து விரதம் இருந்து நம்ம வழிபடணும் அப்படின்ற நோக்கத்துக்காக தான் விரதம் இருக்கிறோம்.
செய்ய வேண்டியவை அப்படின்னு பார்த்தோம்னா, மகா சிவராத்திரி விரதம் தொடங்கிய முதல் நாள் காலையிலிருந்து இரவு முழுவதும் வந்து நம்ம கண் விழிச்சு சிவபெருமான நினச்சி அவரோட திருநாமங்களை, அவரோட பஞ்சாட்சர மந்திரங்களை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். பக்கத்தில் இருக்க சிவாலயத்துக்கு கட்டாயம் போயிட்டு வரணும். இந்த 4 கால பூஜையில கலந்துக்கிறது ரொம்பவே சிறப்பு. அதே மாதிரி மகா சிவராத்திரிக்கு அடுத்த நாள் அதிகாலையிலேயே குளிச்சு கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானுக்கு நடக்கிற தீபாராதனையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம விரதத்தை முடிக்கணும். அப்பதான் சிவராத்திரி விரதம் இருந்ததற்கான முழு பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். சிவராத்திரி நாளன்னைக்கு எல்லா சிவன் கோயில்லையும் அன்னதானம் கொடுப்பாங்க. கேசரி, சாம்பார் சாதம், காய்கறி சாதம், தயிர் சாதம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கொடைவள்ளலா மாறி அன்னதானம் வழங்குவாங்க. இருக்கிற தானத்திலேயே ரொம்ப சிறந்தது அப்படின்னா அது அன்னதானம். செய்யக்கூடாதது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பக்கம் கோயிலுக்குள்ள சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடந்துட்டு இருந்தாலுமே மறுபக்கம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வெளியிலையும் கோயிலோட மண்டபத்துக்குள்ளேயும் அன்னதான பிரியர்கள் வந்து பக்தர்களுக்கு அன்னதானத்தை பிரசாதமாக கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த அன்னதானத்தை விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வாங்கி சாப்பிடக்கூடாது. விரதத்தோட நோக்கமே சாப்பிடக்கூடாது அப்படின்றது தான். எப்பயுமே கோயிலில் கொடுக்குற பிரசாதம் அப்படின்றது வந்துட்டு நம்ம வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் இது விரத டைம் அப்படின்றதுனால கோயிலில் கொடுக்குற அந்த பிரசாதத்தை வந்துட்டு நம்ம சாப்பிடாம விரதத்தை கண்டினியூ பண்ணணும். அதே மாதிரி அடுத்த நாள் வந்துட்டு பகலில் நம்ம உறங்கக்கூடாது. அந்த நாள் ஃபுல்லாமே வந்துட்டு நம்ம கண் விழித்து முடிஞ்சா மாலையும் நம்ம சிவபெருமான கோயிலுக்கு போய் தரிசிச்சுட்டு இரவு 8 மணிக்கு அப்புறம் வந்துட்டு நம்ம தூங்குறதுனா தூங்கலாம். இந்த டைம்ல தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தை பற்றியுமே நம்ம யோசிக்க கூடாது. நம்முடைய சிந்தனை முழுக்க சிவபெருமானை பற்றி மட்டும்தான் இருக்கணும். மகா சிவராத்திரி விரத பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, வாழ்க்கையில செல்வம் பெருகும், ஞானம், புகழ், நாம் எண்ணிய உயர்ந்த வாழ்க்கை, குடும்ப ஒற்றுமை, குழந்தைகளின் சிறப்பான வளர்ச்சி, இது எல்லா செல்வமுமே நமக்கு கிடைக்கும். மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுறதுனால மறுபிறவி இல்லாம முக்தி அடையலாம், வறுமை நீங்கும், செல்வம் செழிக்கும், தீய சக்திகள் அண்டாது, கணவன் மனைவி ஒற்றுமை வந்து மேம்படும். சிவபெருமானோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.